வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு வாத்தியார் கந்தசாமி முதலியார் தன் மகன் எம் கே ராதாவை வைத்து ஒரு தமிழ் திரைப்படம் தயாரித்தார். அதில் கலைவாணர் நகைச்சுவை பாத்திரத்தில் நடித்தார். அந்த படத்தில் ஒரு புதிய நடிகரும் ஒப்பந்தமாகியிருந்தார். புதிய நடிகர் நெற்றியில் திருநீரும் கழுத்தில் துளசி மாலையும் கதர் ஆடையுமாக இருந்தார். அவர் சிறுகதைகள் சிலவற்றை படித்துக் கொண்டிருப்பதை பார்த்த கலைவாணர், ஏப்பா இதெல்லாம் படிக்கிற, இதையும் படிச்சு பாரு என்று தந்தை Periyar அவர்களின் பச்சை அட்டை குடியரசை கொடுத்தார். குடியரசை நடிகர் படித்தார். குடியரசு வேலை செய்ய தொடங்கிற்று. பிற்காலத்தில் அந்த நடிகருக்கு கலைஞரோடும் தொடர்பு ஏற்பட்டது. அவர் முழுக்க முழுக்க திராவிட இயக்க கலைஞராக மாறினார். அவர்தான் பிற்காலத்தில் புகழ்பெற்ற நடிகராய் முதலமைச்சராய் திகழ்ந்த எம்ஜிஆர். அந்த படம் சதி லீலாவதி.